Parvathi தேவி எதனால் Kali தேவியாக மாறினாங்க அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு தெரியுமாங்க? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் தாரகாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் பிரம்மா கிட்ட பெரும் தவம் இருந்து ஒரு வரத்தை வாங்குறான். என்ன வரம் அப்படின்னா, என்னைய எந்த ஆணும் அழிக்கக்கூடாது, நான் ஒரு பெண்ணால் ஒரு பெண்ணோட கையால் தான் சாகணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கிடுறான். பிரம்மாவும் அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. அந்த வரத்தை வாங்கின தாரகாசுரன் ரொம்பவே கர்வம் கொண்டு உலகத்தையும் சரி தேவலோகத்தையும் சரி யாருக்கிட்டையுமே கேட்காம தானாகவே ஆட்சி செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். தேவர்களையும் சரி மக்களையும் சரி துன்புறுத்தவும் ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த Parvathi தேவியும் சிவபெருமானும் அங்கே வந்து பார்த்தாங்க. அப்படி பார்க்குறப்போ Parvathi தேவிக்கு கோபம் தாங்க முடியாமல் ஒரு கருப்பு உருவமாக தலைவிரி கோலத்தோட கண்ணெல்லாம் நெருப்பு கக்கிக்கிட்டு வாயிலிருந்து நாக்கு பெரிய நீண்டுக்கிட்டு கையில் ஆயுதத்தை ஏந்திட்டு தன்னுடைய கோபத்தை ஒரு காளியின் ரூபமாக வெளிப்படுத்துகிறாங்க. அந்த உருவம்தான் Kali. அப்படி வந்ததுக்கப்புறம் தாரகாசுரனை எதிர்த்துட்டு போகிறாங்க. தாரகாசுரன் தன்னோட படையை எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு Kali தேவியை எதிர்த்துட்டு வர்றாங்க. Kali தேவியினுடைய சக்திக்கு முன்னால் எந்த ஒரு சக்தியுமே ஈடு கொடுக்க முடியலை. அப்படி இருந்த Kali தேவி தன்னோட திரிசூலத்தால் தாரகாசுரனை ஏறி ஒரு அடி அடிக்கிறாங்க. அப்படி அடித்த உடனே தாரகாசுரன் மண்ணுக்குள்ளே போய் புதஞ்சு நாசமாக போயிடுறான், அழிஞ்சு போயிடுறான். அதாவது இப்போ வரைக்கும் நியாயத்துக்கும் சரி தர்மத்துக்கும் சரி விளங்குற ஒரு கடவுள்னா Kali தேவியாக வணங்கிட்டு இருக்காங்க. கருணையும் கோபமும் சேர்ந்து நிற்கிறவங்க தான் Kali.